Harry Potter and the Half Blood Prince chapter twenty eight part two Flight of the Prince. சீக்கிரம் வா, மினிஸ்ட்ரியிலேருந்து ஆட்கள் இங்கே வரதுக்குள்ளே நம்ம கிளம்பணும் அப்படின்னு ஸ்னேப் ஹாரிக்கு பின்னாடி இருக்கிற அந்த டெத்தீட்டரை பார்த்து கத்திட்டு இருப்பாரா. ஹாரி அப்போ கரெக்டாக ஸ்னேப் மேலே இம்பெடிமெண்ட்டா அப்படின்னு போட வருவானா. ஆனால் அதுக்குள்ளே அவனை ஏதோ ஒன்று பயங்கரமாக வந்து அடிச்சிரும். அவனுக்குள்ளே இப்போ பயங்கரமாக வலிக்கும். அவன் டொம்முன்னு அப்படியே அந்த புல் புல்லாக இருக்கும்ல, அந்த புல்லில் அப்படியே கீழே விழுந்துருவான். யாரோ பயங்கரமாக அலறுவாங்க. அவனுக்குள்ளே அந்த அலற சத்தம் கேட்கும். இப்போ அவன் வலியிலேயே சாக போகிறான்றது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸ்னேப் இப்போ அவனை பயங்கரமாக டார்ச்சர் பண்ண போகிறாரு. ஏன்னா ஸ்னேப் வந்து இவர் இவன் மேலே குருஷேட்டியஸ் கர்ஸை போட்டுட்டாருன்றது ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு. டார்ச்சர் பண்ண போகிறாரு. அவன் பைத்தியம் ஆகிற வரைக்கும் இவனை போட்டு டார்ச்சர் பண்ண போகிறாருன்னு ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஸ்னேப் அங்கே நோ அப்படின்னு கத்துவாரா. சடனாக இப்போ ஹாரிக்குள்ளே அந்த பெயின் இருந்ததுல அது எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிரும். என்னன்னு பார்த்தா ஸ்னேப் வந்து ஹாரிக்கு பின்னாடி யாரையோ பார்த்து பயங்கரமாக கத்திட்டு இருப்பாரு. மறந்துட்டீங்களா, நமக்கு கொடுத்த ஆர்டரை மறந்துட்டீங்களா? பாட்டர் டார்க் லார்டுக்கு சொந்தமானவன், அவனை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, இங்கேருந்து கிளம்புங்க, வாங்க கிளம்பலாம் அப்படின்னு அவர் கத்திட்டு இருப்பாரு. என்னன்னு பார்த்தா அந்த அண்ணன் தங்கச்சி டெத் ஈட்டர்ஸ் இருப்பானுங்களே, அவனுங்க ரெண்டு பேரும் வேக வேகமாக இப்போ அங்கே கேட்டை பார்த்து ஓடிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த எனார்மஸாக நல்லா பெருசாக ஒரு டெத் ஈட்டர் இருந்தான்ல, அவனும் ஸ்னேப்போட வார்த்தைக்கு ஒபே பண்ணி அவனும் அங்கேருந்து ஓடிட்டு இருப்பான். ஹாரி இப்போ பயங்கரமாக கத்துவான். அவனுக்கு இப்போ வாழ்ந்தாலும் கவலை இல்லை, செத்தாலும் கவலை இல்லை. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நின்று இப்போது ஸ்னேப் போயிட்டுருப்பார்ல, அவரை பார்த்து அப்படியே கண்மூடித்தனமாக நடக்க ஆரம்பிப்பான். அவனால் ஓடவும் முடியாது, ஆனால் ட்ரை பண்ணி ஓட ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. அவனுக்கு இப்போது வால்டமோட்டை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக பிடிக்காதோ அதே மாதிரியே இப்போ ஸ்னேப்பை பார்க்கும்போது அவ்வளோ வெறுப்பு. வால்டமோட் மேலே அவனுக்கு இருந்த வெறுப்பு முழுக்க இப்போ ஸ்னேப் மேலே இருந்துச்சு. அவரை பார்த்து செக்டம் அப்படின்னு போட வருவானா, அந்த பாதி வார்த்தையை சொல்லிடுவான். ஆனால் அதுக்குள்ளே ஸ்னேப் அவரோட மந்திரக்கோலை லைட்டாக ஃப்ளிக் பண்ணுவாரா, அந்த கர்ஸ் ரிப்பல் ஆயிரும், பிளாக் ஆயிரும். பட் ஹாரி இப்போது ஸ்னேப்புக்கு ஒரு அடி தூரத்தில் தான் நிற்பானா. ஸோ ஸ்னேப்போட ஃபேஸ் இப்போ அவனுக்கு நல்லா கிளியராக தெரிஞ்சுது. அவர் இப்போ ஒரு மாதிரி நக்கலாக கிண்டலாக சிரிச்சுக்கிட்டுலாம் நிற்கலை, அவரோட முகமே அப்ப அப்படியே பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி இருக்கும். பயங்கரமாக கோவமாக இருப்பார். ஹாரி இப்போ ரொம்ப தீவிரமாக கான்சென்ட்ரேட் பண்ணி மனசுக்குள்ள லெவியோ கார்பஸ் அப்படின்னு நினைக்க வருவானா, நோ பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் பயங்கரமாக கத்துவார். டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்கும். ஹாரி அப்படியே பின்னாடி போய் விழுந்துருவான். நல்லா அந்த கிரவுண்ட் இருக்கும்ல, அந்த புல்தர கிரவுண்ட், அதில் போய் நல்லா அடித்து கீழே விழுந்துருவான். அவனோட மந்திர கோல் இப்போ அவன்கிட்ட இருந்து பறந்து வேற பக்கமாக போய் விழுந்துரும். பின்னாடி இருந்து ஹாரிக்கு ஹாக்ரிட் பயங்கரமாக கத்துற சத்தமும் ஃபேங் பயங்கரமாக ஊளையிடுற சத்தமும் கேட்டுட்டு இருக்குமா. ஸ்னேப் இப்போ வேகமாக ஹாரி விழுந்து கிடந்தான்ல அந்த இடத்துக்கிட்டக்க வந்து அவனை கீழே குனிஞ்சு பார்ப்பாரு. ஹாரி வேண்டே இல்லாமல் மந்திரக்கோலே இல்லாமல் டிஃபென்ஸ்லெஸ்ஸாக டம்பிள்டோர் இதுக்கு முன்னாடி இப்போ இருந்தார்ல அந்த மாதிரி இருப்பான். ஸ்னேப்போட ஃபேஸே அவ்வளோ பேலாக இருக்கும், நல்லா வெளுத்து போயிருக்கும். பின்னாடி பற்றிக்கிட்டு எறிகிற ஹேக்ரிடோட கேபின் இருக்குல்ல, அங்கேருந்து வர வெளிச்சத்தில் அவரோட ஃபேஸ் நல்லா கிளியராக தெரியும். அவரோட ஃபேஸ் ஃபுல்லாக அப்படி ஒரு வெறுப்பு, அவ்வளோ ஒரு கொடூரமான வெறுப்பு இருக்கும். டம்பிள்டோரை கொல்ற சாபத்தை அவர் போடும்போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ இருப்பார். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட ஸ்பெல்ஸை எனக்கு எதிராக யூஸ் பண்ணுவ? அந்த ஸ்பெல்ஸை இன்வென்ட் பண்ணதே நான் தான். நான் தான் the half blood Prince. உன்னோட கேவலமான அப்பனை மாதிரியே நான் கண்டுபிடிச்சதை எனக்கு எதிராக யூஸ் பண்ணுறியா? யூஸ் பண்ணி தான் பாரேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி இப்போ வேகமாக அவனோட மந்திரக்கோள் அந்த பக்கம் போய் விழுந்து கிடக்கும்ல, அதை எடுக்க திரும்ப அப்படியே எந்திரிச்சு போவானா. ஆனால் ஸ்னேப் திரும்ப திரும்பவும் அந்த மந்திரக்கோளை பார்த்து ஒரு ஹெக்ஸ் போட்டுருவாரா. அது நல்லா தூரமாக போய் விழுந்துரும் இருட்டில். அப்போ என்னையும் கொன்று அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். அவ்வளோ கோவத்தில் கத்துவான். அவரை கொன்ன மாதிரி என்னையும் கொல்லு கோழைய அப்படின்னு ஹாரி சரியா கத்துவானா. என்னை கோழைன்னு கூப்பிடாத அப்படின்னு ஸ்னேப் பயங்கரமாக கத்துவாரு. நெருப்புல பத்திக்கிட்டு எறிகிற ஹாக்ரிடோட வீட்டுக்குள்ள மாட்டின நாயோட முகம் மாதிரி அந்த மாதிரி ஒரு மாதிரி பயந்து போய் இருக்கிற மாதிரி இருக்கும் அவரோட ஃபேஸே. அப்போ சடனா ஹாரியை ஏதோ ஒன்று முகத்திலே நல்லா அடிக்கிற மாதிரி இருக்குமா. அவன் டொம்முன்னு திரும்பவும் கீழே விழுந்துருவான். கண்ணை திறந்து பார்த்தா பக்பீக் இருக்குல்ல, அது இப்போ வேகமாக ஸ்னேப்பை பயங்கர ஸ்பீடாக துரத்திக்கிட்டு இருக்கும். கத்திக்கிட்டே துரத்துவோம். ஹாரி இது வரைக்கும் பக்பீக் கத்தி பார்த்ததே இல்லை, கேட்டதே கிடையாது. அவன் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறான். பயங்கரமாக துரத்திக்கிட்டு ஓடும். ஸ்னேப் அவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டு இருப்பாரு. பக்பீக்கை வந்து ஹாக்ரிடோட வீட்டில் தானே இப்போ இருக்கும். ஸோ அதுதான் இப்போ ஸ்னேப்பை துரத்திட்டு இருக்கோம். ஹாரி திரும்பவும் எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுவானா. அவனோட மந்திரக்கோள் எங்கே விழுந்திருக்குன்னு அவன் தேடிட்டு இருப்பானா. அந்த இருட்டில் அந்த புல்லுக்குள்ளே அவன் எவ்வளோ தேடினாலும் அந்த மந்திரக்கோளையே காணோம். அவன் திரும்பி பார்ப்பான். இப்போ நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் அவரை போய் இப்போ பிடிக்க முடியாதுன்னு ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு. பக்பீக் வந்து இப்போ ஸ்னேப்பை துரத்திட்டு போயிருக்கும்ல, அது கேட்டு கிட்டக்க நின்றுட்டு அந்த பவுண்ட்ரி இருக்கும்ல, அந்த கேட்டு கிட்ட நின்றுட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தா ஸ்னேப் ஸ்கூல் பவுண்ட்ரியை தாண்டின அடுத்த செகண்டே அங்கேருந்து டிசப்பரேட் பண்ணி போயிட்டாரு.
ஹேக்ரிட் அப்படின்னு ஹாரி வாய்க்குள்ளேயே முணுமுணுப்பான். சுற்றி பார்ப்பான். ஹேக்ரிட் அப்படின்னு பயங்கரமாக கத்துவான். வேக வேகமாக இப்போ எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஹேக்ரிடோட வீடு இருக்கும்ல, அதை பார்த்து ஓடி வருவான். அதுக்குள்ளே இருந்து ஒரு மிகப்பெரிய உருவம் வெளியில் வந்துட்டுருக்கும். என்னன்னு பார்த்தா ஹேக்ரிட் வெளியில் வந்துட்டுருப்பாரு. கையில் ஃபேங் இருக்கும்ல, அதை தூக்கிட்டு வந்துட்டுருப்பாரு. ஹாரி நன்றியோடு அழுதுட்டு அப்படியே கீழே விழுந்துருவான். அவனோட உடம்பு முழுக்க பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். அவனோட உடம்பு முழுக்க பாடியில் இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே பயங்கரமாக வலிச்சிட்ருக்கும். அவன் மூச்சு விடுறது கூட கத்தியை வச்சு குத்துற மாதிரி பயங்கரமாக அவனுக்கு வலிக்கும்.
ஹாரி உனக்கு என்னாச்சு, ஹாரி உனக்கு என்னாச்சு, என்கிட்ட பேசு அப்படின்னு வேக வேகமாக ஹாக்ரிட் ஹாரி கிட்ட ஓடி வந்து கீழே கிடக்கிற ஹாரியை பாப்பாரா. அவர் மேலே இருந்து அப்படியே கருகி போன உட்டு இருக்கும்ல, அது பேர் என்னது, மரக்கட்டை, அந்த ஸ்மெல்லும் அப்புறம் கருகி போன நாயோட முடி ஸ்மெல்லும் வந்துட்டுருக்கும். இதை கேட்கும் போது உங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கா? எனக்கும் அப்படி தான் இருக்கு. வாங்க அப்படியே கதையை கண்டினியூ பண்ணுவோம். ஹாரி வேகமாக ஃபேங்கை தொட்டு பார்ப்பான், அது உயிரோட இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. பார்த்தா ஃபேங்கோட உடம்பு துடிச்சிட்டு தான் இருக்கும். அப்பாடான்னு இருக்குல்ல. ஏன்னா நானும் ஃபஸ்ட் டைம் இதை புக்கில் ரீட் பண்ணும்போது பதறிட்டேங்க. நான் ஓகேவாக தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக மூச்சு விட்டுட்டே சொல்லுவான். நீங்கள் ஓகேவா இருக்கீங்களா ஹாக்ரிட் அப்படின்னு அவன் கேட்பான். அஃப்கோர்ஸ் நான் ஓகேவாக தான் இருக்கேன், சும்மா நாலு பேர்னாலலாம் என்னோட கதையை முடிச்சிட முடியாது ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவார். அவர் இப்போது ஹாரி அப்படியே மேலே தூக்குவாரா. ஹாரி இப்போ தான் ஹாக்ரிடோட ஃபேஸை நல்லா பக்கத்தில் பார்ப்பான். அவரோட கண்ணுக்கு கீழே நல்லா டீப்பாக கட்டு விழுந்திருக்குமா, அதுலேருந்து நல்லா ரத்தம் வந்துட்டுருக்கும். அந்த இடமே பயங்கரமாக வீங்கி போயிருக்கும். நம்ம உங்கள் வீட்டில் எரியிற நெருப்பை அணைக்கணும், அந்த சாம்பேர் அக்வாமெண்டி அப்படின்னு ஹாரி ரொம்ப அவனால் சுத்தமாக முடியாது, அவ்வளோ அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். நினச்சேன் அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று இருக்கணும், அந்த ஸ்பெல் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹாக்ரிட் அவரோட அந்த பிங்க் கலர் அம்பர்லா இருக்கும்ல, அதை நல்லா தூக்கி அக்வாமெண்டி அப்படின்னு கத்துவாரா. அதுலேருந்து அந்த அம்பர்லாவோட டிப்லேருந்து நல்லா ஜெட் ஆஃப் வாட்டர் அப்படியே பயங்கரமாக பறக்க ஆரம்பிச்சிரும். ஹாரியும் அவனோட மந்திரக்கோலை தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த வீட்டை பார்த்து அக்வாமெண்டி அப்படின்னு கத்துவானா. இப்போ அவங்க ரெண்டு பேரோட மந்திரக்கோல்ல இருந்தும் அந்த டிப்ல இருந்தும் நல்லா வாட்டர் வெளியில் வந்துட்டு இருக்குமா. அந்த கடைசி எரியிற தீ அணையிற வரைக்கும் அவங்க அந்த ஸ்பெல்லை போட்டு அந்த வீட்டில் எரியிற தீயை ஃபுல்லாக அணைச்சிருவாங்க.
நல்ல வேளைக்கு பெருசாக எதுவும் நடக்கலை அப்படின்னு ஹாக்ரிட் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக சொல்லுவார். டம்பிள்டோர் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவார் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இதை கேட்ட உடனே ஹாரிக்கு உடம்பு முழுக்க வலிக்கிற மாதிரி இருக்கும். அவனோட வயிறுலாம் அப்படியே பிச்சுக்கிட்டு அப்படியே எரி வெளியில் வீசுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வலிச்சிட்டு இருக்கும் டம்பிள்டோரோட பேரை கேட்ட உடனே. ஹாக்ரிட் அப்படின்னு அவன் கூப்பிடுவான். நான் ரெண்டு மூணு பவுட்ரக்கில் எடுத்து அதோட காலை கட்டிக்கிட்டு இருந்தேன்னா அப்போ தான் யாரோ ஓடி வரதான் நான் பார்த்தேன் அப்படின்னு ஹாக்ரிட் ரொம்ப சோகமாக சொல்லிட்டு இருப்பாரு. கருகி போயிருக்கிற அவரோட வீட்டை பார்த்துட்டு சோகமாக பேசிகிட்டு இருப்பாரு. இப்போ அதுங்க எல்லாம் கருகி இருக்குங்களே பாவம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாக்ரிட் அப்படின்னு திரும்பவும் ஹாரி கூப்பிடுவான். பட் என்ன நடந்துச்சு ஹாரி? அந்த டெத் ஈட்டர்ஸ் எல்லாரும் கோட்டைக்குள்ளேருந்து ஓடி வரதை பார்த்தேன். அவனுங்க கூட அந்த ஸ்னேப் என்ன இலவு பண்ணிட்டு இருக்காரு? ஃபர்ஸ்ட் அவர் எங்கே போனாரு? அவர் அவங்கள துரத்திட்டு போயிருக்காரா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருப்பாரா. அவர் அப்படின்னு ஹாரி அவனோட தொண்டையை நல்லா கிளியர் பண்ணிட்டு பேச ஆரம்பிப்பானா. ஏன்னா அந்த பேனிக்கில் அந்த பயத்தில் அவனோட தொண்டை முழுக்க பயங்கரமாக ட்ரை ஆகி கிடக்கும். அண்ட் அந்த வீடு எரிஞ்ச போக ஃபுல்லாக அங்கே சுற்றிட்டு இருக்குமா, அதனாலையும் பயங்கரமாக ட்ரை ஆகி கிடக்கும். ஹாக்ரிட்
அவர் கொன்னுட்டார் அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லுவான். கொன்னுட்டாரா அப்படின்னு ஹாக்ரிட் சத்தமாக கேட்பாரு. ஸ்னேப் கொன்னுட்டாரா, நீ என்ன சொல்கிற ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரு. டம்பிள்டோர், ஸ்னேப் டம்பிள்டோரை கொன்னுட்டாரு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஹாக்ரிட் அப்படியே ஹாரியை பார்த்துட்டு நின்றுட்டுருப்பாரு. அவரோட ஃபேஸே அவ்வளோ பிளாங்காக இருக்கும். டம்பிள்டோரா, என்ன சொன்ன அப்படின்னு அவர் கேட்பாரா? அவர் இறந்துட்டாரு, ஸ்னேப் அவரை கொன்னுட்டாரு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அப்படி சொல்லாத ஹாரி அப்படின்னு ஹாக்ரிட் பயங்கர ரஃப்பாக பேசுவார். ஸ்னேப் டம்பிள்டோரை கொன்னுட்டாரா, லூசுத்தனமாக பேசாத ஹாரி, எதுக்காக நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் கத்துவார். அது நடந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இல்லை, அந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். நான் பார்த்தேன் ஹாக்ரிட் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஹாக்ரிட் வேக வேகமாக அவரோட தலையை இல்லைன்ற மாதிரி ஆட்டிட்டு இருப்பார். அவர்னால அதை நம்பவே முடியாத மாதிரி ஆட்டிட்டு இருப்பாரு. கண்டிப்பாக என்ன நடந்திருக்குன்னா, டம்பிள்டோர் தான் ஸ்னேப் அந்த டெத் ஈட்டர்ஸ் கூட போக சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஹாக்ரிட் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவார். ஏன்னா அவர் இப்போது ஸ்பையாக தானே இருக்கார், ஸோ அந்த கவர் அவர் மெயின்டைன் பண்ணணும். இங்கே வா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூலுக்கு போகலாம், கமான் ஹாரி எந்திரி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி இப்போது ஹாக்ரிட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோ ஆர்கியூ பண்ணுறதுக்கோ சுத்தமாக அட்டம் பண்ணலை. அவனோட ஹோல் பாடியே இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு சின்ன பையன் ஒரு சின்ன பையனை விடுங்க, இப்போ வந்து ஒரு பெரியவங்களாக இருந்தாலுமே இவ்வளோ விஷயத்த இந்த நேரத்தில் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பாடி ஷாக்கில் எந்த அளவுக்கு ஷேக் ஆகிட்டு இருக்கும். அப்படி தான் இப்போ ஹாரிக்கு பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். ஹாரியும் ஹாக்ரிடும் இப்போ கோட்டையை பார்த்து நடந்து போக ஆரம்பிப்பாங்களா. இப்போ அந்த கோட்டையிலேருந்து நல்லா வெளிச்சம் வந்துட்டுருக்கும். எல்லா விண்டோஸ்லேருந்தும் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடும். எல்லா பக்கமும் லைட் எரிஞ்சிட்ருக்குமா. அந்த ஓக் மரத்தில் செஞ்ச ஃப்ரண்ட் டோர் இருக்கும்ல, அதுவும் இப்போ ஓப்பனில் இருக்குமா. அவங்க அது பக்கத்தில் இப்போ நடந்து போயிட்டுருப்பாங்களா. அங்கேருந்து நிறையா ட்ரெஸ்ஸிங் கவுன் போட்டிருப்பாங்களே, நைட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்களே. அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்துட்டுருப்பாங்க. அந்த ஸ்டெப்ஸில் நர்வஸாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க, டெத் ஈட்டர்ஸ் யாராவது இருக்காங்களான்னு. இந்நேரத்துக்கு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி டெத் ஈட்டர்ஸ் வந்தது எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும். வந்தது மேலே டார்க் மார்க்கை போட்டுட்டு போயிருக்குது, யாரோ இங்கே இறந்துருக்காங்கன்றது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் ஹாரியோட கண்கள் கோட்டையோட உயரமான டவருக்கு கீழே இருக்கிற கிரவுண்ட் இருக்குல்ல, அது மேலே தான் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்தாங்களே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும், நிறைய பேர் வெளியில் வந்தாங்களே, அவங்க எல்லாரும் இப்போ அந்த கிரவுண்டை பார்த்து மூவ் ஆக ஆரம்பிப்பாங்களா. ஹாரிக்கு நல்லாவே தெரியும் டம்பிள்டோரோட பாடி அங்கே தான் இருக்கணும். கரெக்டாக அந்த அஸ்ட்ரானமி டவரில் இருந்தானே அவர் கீழே விழுந்திருப்பார்.
ஸோ அங்கே தான் இருக்கும்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அவங்க எல்லாரும் என்னத்தை ஹாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹேக்ரிட் ஹாரி கிட்ட கேட்டுட்டு இருப்பாரா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே கேஸ்டலுக்கு முன்னாடி பக்கத்தில் வந்துருவாங்க. ஃபேங்கும் அவங்க கூடவே தான் நடந்து வந்துட்டு இருக்கும். அங்கே புல்லில் என்ன கிடக்கு அப்படின்னு ஹேக்ரிட் கேட்டுட்டு வேக வேகமாக அந்த அஸ்ட்ரானமி டவருக்கு கீழே இருக்கிற அந்த கிரவுண்டு இருக்கும்ல, அதை பார்த்து நடக்க ஆரம்பிப்பாரா. அங்கே சுற்றி ஒரு சின்ன க்ரௌடு நின்று அங்கே எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கும். ஹாரி உன்னால் பார்க்க முடியுதா இல்லையா? கரெக்டாக அந்த டவருக்கு கீழே, கரெக்டாக அந்த மார்க்குக்கு கீழே, ஐயோ யாரோ மேலேருந்து கீழே தூக்கி எறியப்பட்டிருக்காங்களா அப்படின்னு ஹேக்ரிட் கத்திட்டு அப்படியே இப்போ சைலண்ட் ஆயிடுவார். இப்போ அவருக்குள்ளே ஏதோ ஹாரிபிளாக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். ஹாரி அவர் கூட சேர்ந்தே நடந்து வருவான். அவனுக்கும் இப்போ பயங்கரமாக உடம்புல எல்லாமே வலிச்சுக்கிட்டு இருக்கும். இவன் இவ்வளோ தூரம் சண்டை போட்டுட்டு வந்திருக்கான், பயங்கரமாக அங்கே சண்டை நடந்திருக்கு, அவ்வளோ கர்சஸ்ஸு அவ்வளோ ஹெக்ஸை தாங்கிட்டு வந்திருக்கான். அப்போ அவனோட பாடி எந்த அளவுக்கு வலிக்கும். ஆனால் அவனுக்கு அந்த பாடியோட பெயினை விட அவனோட மனசு இருக்குல்ல, அதுதான் இப்போ பயங்கரமாக வலிச்சிட்டு இருந்தது. அவனோட இதயம் தான் பயங்கரமாக வலிச்சிட்டு இருந்தது. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்லேருந்து அவனால் எஸ்கேப் ஆக முடியாது. ஒருத்தவர் அங்கே போயிட்டாரு, அதை நினைக்கும் போது அவனுக்கு பயங்கரமாக நெஞ்சு வலிச்சிட்டு இருந்தது. ஹாரியும் ஹேக்ரிடும் இப்போ அந்த கூட்டத்துக்கிட்ட வந்துருவாங்களா? அங்கே அங்கே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் நின்றுட்டுருப்பாங்க. அவங்க எல்லாரும் அப்படியே பயத்தில் சவுண்டு விட்டுட்டு இருப்பாங்க. அப்போது ஹேக்ரிட் வலியிலையும் ஷாக்லையும் கத்துற சத்தம் ஹாரிக்கு கேட்குமா? அந்த ஒரு மாதிரி சவுண்டு விடுவோம்ல, அது கேட்குமா? ஆனால் ஹாரி நிற்கலை, அப்படியே அந்த கூட்டத்தை நகட்டிட்டு அப்படியே முன்னாடி போவான். பார்த்தா அங்கே டம்பிள்டோர் கிடப்பாரு. அவனுக்கு முன்னாடி அப்படியே கீழே விழுந்து கிடப்பாரு. ஹாரி அவனோட வாழ்க்கையிலேயே பார்த்த ஒரு மிகப்பெரிய கிரேட்டஸ்ட் விசார்டு. அவன் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மந்திரவாதியை பார்க்க போகிறதும் இல்லை. ஆனால் அவர் இப்போ அங்கே அப்படியே கிடப்பாரு, இறந்து போய். அவரோட கண்கள் மூடி இருக்கும். அவரோட கை அவரோட கால்லாம் ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஆங்கிளில் கிடக்கும். ஏதோ அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹாரி அவர் பக்கத்தில் போய் அவரோட ஹாஃப் மூன் ஷேப்டு அந்த ஸ்பெக்டக்கிள்ஸ் போட்டிருப்பார்ல, அது அப்படியே கீழே அப்படியே விழுகிற மாதிரி ஒரு மாதிரி கீழே சரிஞ்சிருக்குமா, அதை எடுத்து சரியாக அவரோட கண்ணுக்கிட்ட வைப்பான். அவரோட வாயிலிருந்து ரத்தம் வந்துட்டுருக்கும், சைடில் ரத்தம் ஊற்றிட்டுருக்குமா. அதை அவனோட அந்த ஓன் ஸ்லீவ் இருக்கும்ல, அவனோட சட்டை இருக்கும்ல அந்த ஸ்லீவ், அதை வச்சு அப்படியே தொடச்சி விடுவான். தென் அங்கே படுத்து கிடக்க அந்த நேர்மையான வயசானவரோட முகத்தை அப்படியே பார்ப்பான். உண்மையை இப்போ அவன் தாங்கிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்னு அப்படியே பார்த்துட்ருப்பான். இதுக்கு மேலே டம்பிள்டோர்னால நம்ம கூட பேச முடியாது. அவன் நினச்சாலும் அவன் என்ன பண்ணாலும் டம்பிள்டோர்னால நம்மக்கிட்ட பேச முடியாது, நம்மனாலேயும் அவர் கூட பேச முடியாது அப்படின்ற உண்மையை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து. அங்கே சுற்றி நின்றுட்டு இருந்தவங்க எல்லாருமே குசு குசு குசுன்னு அமைதியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு தான் ஹாரி ரியலைஸே பண்ணுவான், அவன் எது மேலேயோ நீல் டவுன் பண்ணி உட்காந்துட்டு இருக்கான்னு. அவன் இப்போ கீழே தானே உட்காந்துருப்பான் டம்பிள்டோர் பக்கத்தில். ஸோ எது மேலேயும் அவன் உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு தான் அவன் ரியலைஸே பண்ணுவான். என்னன்னு பார்த்தா பல மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு லாக்கெட்டை கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களே, அது டம்பிள்டோரோட பாக்கெட்லேருந்து கீழே விழுந்து கிடக்கும். அது ஓப்பன் ஆகி கிடக்கும். அவ்வளோ உயரமான டவர்ல இருந்து அவர் கீழே விழுந்திருக்காருல, ஸோ கண்டிப்பாக அவரோட பாக்கெட்ல இருந்து அது கிரவுண்டில் பட்டு ஓப்பன் ஆகிருக்கும். அவன் ஆல்ரெடி மிகப்பெரிய ஷாக்கில் இருக்கான், மிகப்பெரிய பயத்தில் இருக்கான், மிகப்பெரிய சோகத்தில் இருக்கான். ஹாரி அந்த லாக்கெட்டை கீழே இருந்து எடுப்பானா, அப்போ ஆனால் அவனுக்கு தெரிஞ்சிடும் இதில் ஏதோ தப்பாக இருக்குன்னு. அவன் அந்த லாக்கெட்டை திருப்பி பார்ப்பானா, அவன் அந்த பென்சிவ்ல பார்த்த மாதிரி இந்த லாக்கெட் பெருசாலாம் இருக்கவே இருக்காது. அதில் எந்த ஒரு மார்க்கிங்ஸும் இருக்காது. அந்த ஆர்னேட்டில் எஸ்ன்னு அப்படியே பாம்பு ஷேப்பில் அப்படியே கார்வ் பண்ணியிருப்பாங்களே, அந்த மாதிரியும் இந்த லாக்கெட்டில் இருக்காது. அதுதானே ஸ்லிதரினோட மார்க்கு, அது எதுவுமே இந்த லாக்கெட்டில் இருக்காது. அந்த லாக்கெட்டுக்குள்ளே ஒரு துண்டு பார்ச்மெண்ட் மாதிரி ஃபோல்ட் ஆகிருக்கும். எப்பயுமே ஒரு லாக்கெட்டுக்குள்ளே ஒரு சின்ன போர்ட்ரேட் ஃபோட்டோ வைக்கிற மாதிரி இடம் தானே இருக்கும். அந்த இடத்துல போர்ட்ரேட்லாம் இருக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு சின்ன பார்ச்மெண்ட் அப்படியே ஃபோல்ட் ஆகி இருக்கும்.
ஹாரி எதை பற்றியும் யோசிக்காமல் அதுக்குள்ளேருந்து அந்த பார்ச்மெண்ட்டை வெளியில் எடுத்து ஓப்பன் பண்ணி ரீட் பண்ணுவானா. அவனை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்களா நிறையா பேர். அவங்க எல்லாருமே அவங்களோட மந்திரக்கோலில் லூமோஸ் சாம் போட்டிருப்பாங்களா. ஸோ அதுலேருந்து வெளிச்சம் வந்துட்டுருக்குமா. அந்த வெளிச்சத்தில் அந்த பார்ச்மெண்ட்டில் என்ன இருக்குன்னு ரீட் பண்ணுவான். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, நல்லா அதை கவனிச்சுக்கோங்க. இதை மூவியில் காமிச்சாங்களா என்னன்னு எனக்கு ஞாபகமே இல்லைங்க சுத்தமாக. திரும்ப மூவி பார்க்கணும். எனக்கு நரேட் பண்ணி நரேட் பண்ணி மூவியில் என்ன இருந்துச்சுன்னு எனக்கு இப்போ சுத்தமாக மறந்து போச்சுங்க. ஸோ அந்த பார்ச்மெண்ட்டில் என்ன எழுதியிருக்குன்னா, டு the dark Lord. இதை நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் செத்து போயிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்களோட ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சேன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். உங்களோட உண்மையான ஹார்க்ரக்ஸை திருடினது நான் தான். அதை எடுத்த உடனே அழிக்கிறது தான் என்னோட பிளான். உங்களுக்கு நிகரானவனை நீங்கள் சந்திக்கும் போது பல உயிர் இல்லாத சாதாரணமானவனாக தான் நீங்கள் இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் நான் என்னோட சாவை ஃபேஸ் பண்ணுறேன். ஆர் ஏ பி அப்படின்னு எழுதியிருக்கும். கீழே அந்த சைனில் ஆர்ஏபின்னு இனிஷியல் எழுதியிருக்கும். ஹாரிக்கு இந்த மெசேஜ் என்னன்னு தெரியல. அதை பற்றி அவன் கேரும் பண்ணலை. அவனுக்கு இப்போ துடிச்சிட்டு இருக்க ஒரே விஷயம், இது ஹார்க்ரக்ஸ் இல்லை, டம்பிள்டோர் இதை ஹார்க்ரக்ஸ்ன்னு நினச்சி அந்த மோசமான போர்ஷனை எதுக்குமே இல்லாமல் இப்படி குடிச்சிட்டாருன்னு அவனுக்கு அவ்வளோ வலிக்கும். அதை குடிச்சனால தானே அவர் ரொம்ப வீக்கானார். ஸோ அவனுக்கு பயங்கரமாக வலிக்கும். அந்த பார்ச்மெண்ட் அப்படியே கையில் கசக்கி அப்படியே அவன் டம்பிள்டோரை பார்ப்பானா, அவன் கண்ணுலேருந்து தார தாரையாக தண்ணி கொட்டிகிட்ருக்கும். அவன் பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவான். பக்கத்தில் இருந்த ஃபேங்க ஹாரி அழுகிறத பார்த்து பயங்கரமாக ஊளையிட ஆரம்பிச்சிரும்.
இதோட chapter twenty eight flight of the prince முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் chapter twenty nine the Phoenix லேமெண்ட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.